மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். 16, 17, 18 மூன்று வசனத்தை வாசிக்கலாமா? 5 தாலந்தை வாங்கினவன் போய் அவைகளை கொண்டு வியாபாரம் பண்ணி வேறு 5 தாலந்தை சம்பாதித்தான். அப்படியே 2 தாலந்தை வாங்கினவனும் வேறு 2 தாலந்தை சம்பாதித்தான். ஒரு தாலந்தை வாங்கினவனோ போய் நிலத்தை தோண்டி தன் எஜமானனுடைய பணத்தை புதைத்து வைத்தான். வெகு காலம் போன பின்பு அந்த ஊழியக்காரனுடைய எஜமானன் திரும்பி வந்து அவரிடத்தில் கணக்கு கேட்டான். அப்பொழுது 5 தாலந்தை வாங்கினவன் வேறு 5 தாலந்தை கொண்டு வந்து, ஆண்டவனே, 5 தாலந்தை என்னிடத்தில் ஒப்புவித்தீரே, அவைகளை கொண்டு இதோ வேறு 5 தாலந்தை சம்பாதித்தேன் என்றான். அவனுடைய எஜமானன் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாய் வைப்பேன். கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாய் வைப்பேன். கொஞ்சத்தில் உண்மை. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல ஆண்டவர் அந்த ஊழியக்காரனை தட்டி கொடுக்கிறார். தட்டி கொடுக்கும்போது என்ன சொல்றார் அப்படின்னா, உன் கையில நான் ரொம்ப பெருசா கொடுக்கலப்பா, உன் கையில லட்சத்தை தூக்கி கொடுக்கல, உன் கையில கோடியை தூக்கி கொடுக்கல, உன் கையில எதை கொடுத்தேன்னா கொஞ்சமா கொடுத்துட்டு போனேன். என்கிட்ட நிறைய இருக்குது, என்கிட்ட நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்குது, ஆனா எல்லாத்தையுமே உன் கையில கொடுக்காம கொஞ்சத்தை கொடுத்து உன்னை டெஸ்ட் பண்ண. ஆனா அந்த கொஞ்சத்துல நீ என்னவா இருந்த அப்படின்னா, உண்மையாய் நீ இருந்ததுனால உன்னை நான் அநேகத்தின் மேல அதிகாரியாய் வைப்பேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே கவனிங்க, நான் இந்த ஊழியத்தை ஆரம்பித்து அந்த ஃபர்ஸ்ட் டே, முதல் நாள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் தான் அந்த சர்ச்சு ஓப்பன் ஆச்சு. அந்த சாயந்தரத்தில் எங்கள் அம்மா அப்பாவுடைய சொந்தக்காரங்க, என்னை வளர்த்தின அம்மா அப்பாவுடைய சொந்தக்காரர்கள், இன்னும் என்னுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள், என்னுடைய ஸ்தாபனத்திலிருந்து ஒரு சிலர், இப்படி ஆண்டவருடைய பிள்ளைகள் நிறைய பேர் அந்த மாலையில் வந்துட்டாங்க. மாலையில் நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருந்தா அந்த மொட்டை மாடி ஃபுல்லாக அப்படி நிறைஞ்சிருச்சு. அதுதான் ஃபஸ்ட்டு துவக்கம். எல்லாரும் முடிச்சிட்டு அப்போ பாஸ்டர் அனௌன்ஸ் பண்ணுறாரு, இனி வருகிற வாரம் சண்டே முதற்கொண்டு இங்கே ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை காலையில் 8 மணிக்கு கீழே ரூமில் வச்சு நடைபெறும், பாஸ்டர் இங்கே பாஸ்டராக இருக்கார் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த வாரம் ஃபஸ்ட்டு சண்டே, இதுதான் என்னுடைய ஊழியத்தில் முதல் சண்டே. பைபிள் காலேஜ் முடிச்சிட்டு சென்னையில் பெரிய சர்ச்சு நடத்தினேன். அதற்கு பிறகு OFT துப்பாக்கி தொழிற்சாலையில் ஒரு பெரிய திருச்சபையை நடத்தினேன். மூன்றாவது இப்போ ஒண்ணுமே இல்லாம இது புது துவக்கம் எனக்கு.
இது புது துவக்கம். இதுக்கு முன்னாடி கிரவுடுக்கு முன்னாடி நின்ன, ஆனா இப்போ ஃபர்ஸ்ட் என்னுடைய திருச்சபையிலே இருந்த பிலீவர்ஸ் யார் அப்படின்னு கேட்டா, நம்முடைய திருச்சபைக்குன்னு இருந்தவங்க 3 பேர் தான். அம்மா, அப்பா, இன்னொரு சிஸ்டர். ஆனா அந்த ஃபர்ஸ்ட் டே ப்ரேயர்ல வந்து இன்னொரு 3 பேர் கூட இருந்தாங்க. அவங்க இன்னொரு திருச்சபைக்கு போயிட்டு இந்த திருச்சபைக்கு ஆரம்பிக்கிறதுனால ஃபர்ஸ்ட் டைம் ஆரம்பிக்கிறாங்க, நம்மவும் போய் வந்து ஆளே இருக்க மாட்டாங்க, நம்ம போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்தாங்க. ஆனால் ஒரு 2-3 மாதம் தாண்டினதற்கு பிறகு அவர்களுக்கு இந்த ஆராதனை எல்லாம் பிடிச்சி போய் திரும்பவும் அவங்களும் ஆலயத்தில் அப்படியே கண்டினியூவா வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா என்னுடைய ஊழியத்துல நான் வந்து ஆரம்பித்தது எத்தனை பேர்ல ஆரம்பித்தேன் அப்படின்னா 3 பேர். 100 பேருக்கு பிரசங்கத்தை ஒரு நாள் முழுக்க உட்கார்ந்து ஆயத்தம் பண்ணுனேன். 180 பேருக்கு பிரசங்கத்தை ஒரு நாள் முழுக்க உட்கார்ந்து ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஆயத்தம் பண்ணேன். ஆனா கர்த்தருடைய சமூகத்துல நான் வந்து மிகைப்படுத்தாமல் ஆண்டவருடைய சமூகத்துல சொல்றேன், அந்த 3 பேருக்கும் அப்படிதான் ஒரு நாள் அல்ல 2 நாட்கள். வெள்ளிக்கிழமையே ஜெபம் பண்ண ஆரம்பிப்பேன், வெள்ளிக்கிழமையே ஃபாஸ்டிங். சனிக்கிழமை காலையில ஒரு பாட்டில் நிறைய தண்ணி எடுத்துட்டு போயிட்டேன் அப்படின்னா எங்கேயோ ஒரு இடத்துல போய் உட்காந்து பைபிள் கையில ஒரு நோட்டு புக்கை எடுத்துட்டு போய் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி 3 பேருக்கு அப்படி நான் ஆயத்தமானேன். என் கண்ணுக்கு முன்னாடியா 100 பேர் 200 பேர் இருக்காத மாதிரி பிரசங்கத்தை நான் பண்ண ஆரம்பிச்சேன். எத்தையுமே பார்க்கல. ஆரம்பம் ஊழியம்ன்றது அது கல்லுல நார் உரிக்கிறது தான். அது கல்லுல நார் உரிக்கிறது ரொம்ப கடினமானது தான். ஆனா உண்மையிலே ஆண்டவர் எனக்கு பலன் தந்தாருன்னு நினைக்கிறேன். அந்த கொஞ்சத்துல நான் உண்மையா இருந்தேன். அந்த கொஞ்சத்துல இன்னைக்கு திருச்சபையில ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வரும்போது நான் என்ன நம்புறேன்னா, ஆண்டவர் என்ன பார்த்து சொன்னது மாதிரியே இருந்துச்சு. மகனே, நீ கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தாய், ஆதலால் உனக்கு அநேகத்தின் மேல உன் அதிகாரியாய் நான் வைப்பேன். அநேகத்தின் மேல உன் அதிகாரியாய் வைப்பேன். ஆண்டவருடைய பிள்ளைகளை மறக்க முடியாது. அந்த 3 பேர் 4 பேர் ஆலயத்திற்கு வந்து ஆராதிச்சுட்டு போனதற்கு பிற்பாடு நான் அன்னைக்கு பேச்சுலராக தான் இருந்தேன். அம்மா அப்பாவுடைய வீட்டை விட்டு இங்கே தனியாக என்னுடைய ஊழிய ஸ்தலத்தில் வீட்டிலே நான் தங்க ஆரம்பித்தேன். நான் பேச்சுலராக இருக்கிறதுனால கீழே வீட்டில் இருக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு அவங்க சர்ச்சுக்கு போயிட்டு முடிச்சுட்டு வந்து இந்த பிரியாணியை செஞ்சு கொடுப்பாங்க. அன்னைக்கு சாப்பாட்டுக்கு பேச்சுலராக இருக்கிறதுனால செய்யறதுக்கு ரொம்ப தெரியாது.
ஒரே சாப்பாடு தான். காலையில, மத்தியானம், நைட்டு 3 நேரம் ஒரே சாப்பாடு. தயிர் சாதம் முட்டை, தயிர் சாதம் ஆம்லேட், தயிர் சாதம் ஆம்லேட். இதை தவிர வேற எதுவுமே எனக்கு செய்ய தெரியாது. ஆனா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் அவங்க வந்து ஏதாவது செஞ்சாங்கன்னா அந்த பிரியாணி அந்த சிக்கன் மேலே கொண்டு வரும்போது உண்மையிலே நான் முழு இருதயத்தோட சொல்றேன், ஒரு நாள் ஆராதனை முடிச்சுட்டு அவங்க அந்த சாப்பாடை கொண்டு வரும்போது அந்த சாப்பாடை பிரியாணியை தள்ளி வச்சுட்டு ஆண்டவரத்துல சொன்னேன், ஆண்டவரே எனக்கு இந்த பிரியாணி வேணாப்பா, எனக்கு ஆத்துமாக்களை கொடுங்கப்பா, என்னை நம்பி ஆத்துமாக்களை கொடுங்கப்பா, அதுக்கு மேலே இந்த பிரியாணியை சாப்பிட்றப்பான்னு ரொம்ப லேட்டாக தான் அந்த பிரியாணியை எடுத்து நான் சாப்பிட்டேன். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைய ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, நீங்க கொஞ்சத்துல உண்மையா இருங்க. சிலருக்கு ரொம்ப பெருசா கொடுத்தாதான் அவங்க நிறைய பேர் உண்மையா இருப்பாங்க. ரொம்ப பெருசா கொடுத்தாதான் நல்லா செய்யணும்னு நினைப்பாங்க. எனக்கு மைக்கு பிடிக்கிற மாதிரி வேணும், எனக்கு ஆராதனை நடத்துறது மாதிரி வேணும், எனக்கு பிரசங்கம் பண்றது மாதிரி வேணும், அப்படி வந்துச்சுன்னா நான் எல்லாத்தையும் செய்வேன். இல்ல இல்லைங்க, முதல்ல கூட்டுறதுல ஆரம்பிக்கட்டும், முதல்ல துடைக்கிறதுல ஆரம்பிக்கட்டும். கூட்டுறதுல உண்மையா இருங்க, துடைக்கிறதுல உண்மையா இருங்க, அந்த புக்கை எடுத்து கொடுக்கறதுல உண்மையா இருங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஊழியத்துல எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம அதுல நீங்க 100% உண்மையா இருப்பீர்களே ஆனால், கொஞ்சத்துல உண்மையா இருந்தா நான் நம்புறேன் ஆண்டவர் உங்களை அநேகத்தின் மேல அதிகாரியா வைப்பார்ன்றதுக்கு எந்த சந்தேகமுமே இல்லை, எந்த சந்தேகமுமே இல்லை. ஆனா இன்னைக்கு நிறைய பேருக்கு கொஞ்சம்னா நிறைய பேருக்கு செய்யவே முடியாது, கொஞ்சம்னா செய்யவே முடியாது. நான்லாம் இந்த 3 பேருக்கெல்லாம் செய்ய மாட்டேன், நான்லாம் இல்லை இந்த 4 பேருக்கு முன்னாடி நிற்க மாட்டேன், நான்லாம் 4 பேருக்கு முன்னாடி நிற்கிறதுக்கு அழைக்கப்பட்டவனா? நான்லாம் இன்னைக்கு 2 பேருக்கு முன்னாடி நிற்கிற அழைக்கப்பட்டவனா? இல்லை இல்லை இல்லை, நான்லாம் ஒரு பிக் க்ரௌடு, பெரிய க்ரௌடுக்கு முன்னாடி தான் நிற்பேன். அப்படி சொல்லி சொல்லியே நிறைய பேர் வந்த வாய்ப்புகள் நிறைய பேர் தூக்கி போட்டாங்க. நான் சொல்றேன், ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய துவக்கம் எப்பவுமே சின்னதில் தாங்க ஆரம்பிக்குது. அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ண முடியும்? பூமி எங்கும் சுற்றி பார்க்கிற கர்த்தருடைய 7 கண்களும் செருபாபேலுடைய கையில் இருக்கிற தூக்கு நூலை ஆசையா பார்க்கிறது. ஆண்டவர் எப்ப கொடுத்தாலும் சின்னதுல இருந்து தான் ஸ்டார்டிங், கொஞ்சமா தான். அப்படியே படிப்படியாய் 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 வளர்த்துறவர் தான் நம்முடைய கர்த்தர், வளர்த்துகிறவர் நம்முடைய கர்த்தர். இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர் இதுவரையிலும் உங்களுடைய சின்ன சின்ன வாய்ப்பை தட்டி போட்டீங்களா? யாருக்கு தெரியும், அந்த கூட்டுறதுல தான் கர்த்தருடைய அபிஷேகம் உங்களுக்கு வருமா என்னன்னு தெரியல. அந்த ஒரு சின்ன பிரேயர் டீம்ல நீங்க அதை மனரம்யமா, உங்களுக்கு பெரிய டீமை நடத்த தெரியும், ஆனா அந்த சின்ன டீம்ல கர்த்தர் உங்களை அங்கீகரிக்க போறாரா தெரியல.
தெரியல. ஆண்டவர் அதை ஒரு டெஸ்ட் பண்ணி கூட உங்களுக்கு கொடுத்துருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு ஒரு டெஸ்டா அதை கொடுத்துருக்கலாம். நீங்க இழந்துடாதீங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, தயவு செய்து இழந்துடாதீங்க. இன்றைக்கு ஒரு தீர்மானத்தோட போங்க. ஆண்டவரே, நீங்க எனக்கு கொடுத்திருக்கிற கொஞ்சத்துல எனக்கு நல்ல கணவனார் அமையலையே அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த விசுவாசம் கொஞ்சமா இருக்கிற அந்த கணவனா இருக்கு, உண்மையா செய்யுங்க. எனக்கு நல்ல பெரிய இப்படிப்பட்ட பிள்ளை தரலையே அப்படின்னு நினைக்காதீங்க. கர்த்தர் உங்க கையில கொடுத்திருக்கிற கொஞ்சத்துல நீங்க உண்மையா நேர்த்தியா செய்யுங்க, மனசார செய்யுங்க. ஆண்டவர் உங்களை நம்பாமல் போகவே மாட்டார். அந்த சின்ன வேலையில உண்மையா இருங்க, அந்த சின்ன வருமானத்துல உண்மையா இருங்க. ஆண்டவர் உங்களை மகிமையாய் நடத்துவார். ஹல்லேலூயா.